ஒரு ஆளை வந்து வெட்டியிருக்காப்புல, புரியுதா? அப்போ நாம பிள்ளையை நம்ம கரெக்டாக வளர்க்கணும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளை இப்படி வந்து தெரு தெருவா வந்து இப்படி இப்போ ஒரு இழப்பு விழுந்துட்டுமா, இப்போ அந்த வேதனை உங்களால் தாங்க முடியல.
ஆமா. அது நாத்த ஆமா, தாங்க முடியல.
அதே மாதிரி தான் எல்லா குடும்பமும் இருக்குமா.
அது இருக்கும், யோசிக்கணும் அதுக்கும்.
அதை நீங்கள் யோசிக்கணுமா வேண்டாமாம்மா? இப்போ வந்து ஆனால் சட்டம் நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா, நான் அதுக்கு தானே அன்னைக்கு என் மவள
காவல்துறை நமக்கு சப்போர்ட் பண்ணாதுங்கிறது தெரியும். அப்போ நாம பிள்ளைகளை கரெக்டாக வளர்க்கணுங்கிறேன்.
நான் அன்னைக்கு
உங்கள் பிள்ளைக்கு மட்டும் இல்லை, தமிழ் மொத்த பேருக்கு நான் தான் சொல்கிறேன். வீடு வீடாக போய் எல்லாம் குடிக்காங்க, வைக்காங்க, போவாங்க, வைக்காங்க, எதுக்கு சொல்கிறேன்?
அது தப்புன்னு நினை இந்த குடி பார்த்த பார்வதனையா
அனாமத்தா ஒரு விஷயம் பண்ண போய் தான் நினைச்சு நம்ம அதை ஏற்றுக்கணுமா வேண்டாமா? நம்ம அனாமத்தா ஒரு சில விஷயம் பண்ண தப்பு தானே நம்ம.
தப்பு தான், அது தப்பு தான். அது தப்புங்க போய் தான் அன்னைக்கு இவன்
அதை வந்து இன்னைக்கு பழிக்கு பழி விஷயத்தை வந்து இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்டு இறங்கி ஒரு கோர்ட்டு ரீதியாக சட்ட ரீதியாக அவனுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாலும் நம்ம பொறுத்திருப்போம். புரியுதா உங்களுக்கு? அவன் ஆயுள் தண்டனை உள்ளே போய் ஜெயிலில் கிடந்தாலும் அவன் உசுறு கிடந்திருப்பான்.
இருந்தாலும் கூட தெரிஞ்சிருக்காது.
நம்ம வந்து அதை நினைச்சுப்போம். அதை தான் நம்ம வீட்டிலே சொல்கிறோம். அப்போ நம்ம பிள்ளைகளையும் நம்ம கரெக்டாக வளர்க்கணுமா? நம்ம பக்கம் மட்டும் இதாக இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோ பேர் உன் பிள்ளை செத்துட்டான்னு சொல்லி தமிழ்நாட்டில் மொத்த தேவமாறு துடிக்கான். அவ்வளோ தேவமாருக்கு வந்து அது வந்து நேற்றெல்லாம் ஃபோன் விடிய விடிய போகணும். நான் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கேன். அவ்வளோ மக்களும் சேர்ந்து வந்து அழுதாங்க. ஏன்னா நம்ம பையனை ஒரு பையனை அந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குமா? ஒரு தாய் உங்களை மாதிரி ஒரு தாய், அவளும் ஒரு தாய் தானே.
நான் தப்புன்னு தெரிஞ்சுதானே அன்னைக்கு வந்து நான் என் மவனை ஒளிச்சு வைக்கலையா.
நல்லா யோசிங்க.
என் மவளை அவன் ஒரு இடத்துல ஒளிஞ்சு இருந்தான். என் சடங்கான பிள்ளைய ராத்திரி 11 மணிக்கு போக சொல்லி நான் அவனை பிடிச்சி போலீஸ்ல யார்கிட்டயுமே நான் கேட்கல. கேட்டி அவனை போலீஸ்ல கொடுத்துரு அப்படின்னு பிடிச்சி கொடுத்து காலை கூட நொடிச்சான், பாத்ரூம்ல வழி விழுந்தான்னு சொன்னான். நான் அப்பம் கூட நான் ஒன்னும் சொல்லலையா. நான் 2 நாள் ஒண்ணுக்கு என் பிள்ளைகளுக்கு அவன் டீப்ல இருந்து விடுறத கூட பிடிச்சி நான் ஆஸ்பத்திரியில இருந்து விட்டு நான் அவனை ஏழை நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனை இல்லை, அவன் கொலை செஞ்சது ஒருத்தன், நான் கொலை செஞ்சேன்னு அங்க போய் சொல்லியிருக்கான். ஐயா நான் எல்லாத்தையுமே என் பிள்ளை கொஞ்சம் ஏமாந்தவன் ஐயா, யாரு என்ன சொன்னாலும் நம்பிடுவான். ஏன் மாயாண்டி நீ தான் பெரியவன், இவன் கொஞ்சம் நம்ப மாட்டான், அவன் யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவான், ஊருக்காண்டியே வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டான் ஐயா. ஐயா என் பிள்ளை தேவர் சமுதாயத்துக்குன்னா ரொம்ப அவன் என்ன கேள்வி கேட்டுட்டான், மாயாண்டி நீ வெட்டிரு மரப்பையன் அவன் என்ன செய்வான், அவன் கேள்வி கேட்கன்னு சொல்ல போய் தான் ஐயா இவன் ஒன்னா போயிட்டான். இவன் கையில அருவா கூட கிடையாது, இந்த ஊர்ல கூட அவன் கிடையாது, வெளியூர்ல இருந்தான். அந்த பையனை செய்யல, அந்த ராஜமணியை செய்யல, இங்கே கிடையாது.
இது அந்த பையன் இறந்து
அவன் போன் பண்ணி வர சொல்லி என் பிள்ளை கையில அருவாளை கொடுத்து என் மாயாண்டி எங்களை இப்படி பேசிட்டான் நீ வெட்டுன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு கூட்டி கொண்டு அவனை விட்டுட்டான் ஐயா கொலை செய்யுதுக்கு.
ம் ம்
என் பிள்ளை என் ஐயா போக மாட்டேன்னா என்னால தாங்க முடியலையே, நான் கொலை செய்ய என் பிள்ளைய விட்டுட்டேனே ஐயா. என் ஐயா என் பிள்ளை சூதுவாது இல்லாதவன், யாருக்காண்டி என்ன வேணாலும் செய்வான். என் அம்மா நீ சும்மா இரு.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
என் அம்மா 40 பேர் இருந்து என் பிள்ளைய காப்பாத்த மாட்டேன்ட்டாங்களே, என் பிள்ளைய ஓடியாந்துருக்காங்களே ஐயா, ஒரு போலீஸாவது முன்னேறி போக மாட்டேன்ட்டாங்களே ஐயா.
போலீஸு
ஐயா என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு அப்ப நான் அன்னைக்கு பிடிச்சு கொடுத்தேனே, அவ அன்னைக்கு கையெழுத்து போட்டுதானே அன்னைக்கு எல்லாம் ரூபாயும் வாங்கி அரசாங்கத்துல ரூபாயும் வாங்கி அவளுக்கு வேலையும் கொடுத்து என் பிள்ளைய கொல்லுதுக்காய் அப்படி ஊர் ஊரா இவன் கெச்சி போட்டு அலைஞ்சிருக்கான். எனக்கு இதுவும் தெரியாத ஐயா.
இல்லைம்மா, நடந்தது நடந்துட்டு பிரச்சனை. இப்போ நம்ம அடுத்த கட்ட நகர்வு இது போல சம்பவங்கள் வந்து இனிமேல் வந்து நடக்கக்கூடாது.
இந்த இது ஃபண்டை கட் பண்ண
இப்போ வந்து வந்து நடக்கக்கூடாது. அதுக்கான இப்போ முயற்சி தான். இப்போ நம்ம வீடுல இப்போ என்ன கண்டிஷன் என்ன ஏது, இப்போ வீடை உங்கள் வீடை பார்த்தாலே தெரியுது. இவ்வளோ சங்கடத்துலேயும் நீங்கள் எப்படியெல்லாம் கடந்து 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 சீரழிஞ்சிருக்கீங்க.
ஐயா, நான் பிள்ளைகளுக்காண்டி தான் ஐயா செத்துருக்கேன். இவனு ஊருக்காரனுக்காண்டியே செத்துருக்கான். இவனு வீட்டுக்கு 5 பைசா உழைச்சி தரல. அவ்வளோ ஊருக்காரனுக்கு ஊருக்காரனுக்கு உள்ள நான் தான் ஐயா செங்கமால செத்து செத்து இவனோட பார்த்துருக்கேன். என் மவ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கா. அவளும் நானும் செத்து செத்து இவனு கோட்டுக்கு தான் ஐயா கொடுத்துருக்கோம். நான் வேற ஒன்றும் செய்யலை. என் பிள்ளை உயிரோட இருந்தா போதும்னு நினைச்சேன். இன்னைக்கு அவனு இல்லை, என்னால தாங்க முடியல. என் ஐயா இவனு கையால வெட்டுப்பட்டு செத்துட்டான், என்னால தாங்கவே முடியல ஐயா.
நீங்கள் என்ன
ஐயா
அங்கே இருந்தவங்களுக்கு இருந்தவங்களாம் ஏன் போய் தொந்தரவு பண்ணுறாங்களா?
திருவண்டம் பையங்க தோலா பணம், திருவண்டம் பையங்க தோலா பணம் பையங்க எல்லாரும்
ஒருத்தருமே இங்க வர விட மாட்டேங்காங்க வீட்டுக்கு வாசலுக்கு.
இல்லை, வர யாருன்னு கேட்டிருப்பாங்க. அதில் வர விடாம துஷ்டி இல்லை.
அவங்க வீட்டுக்கு போலீஸ்
இல்லை இல்லை, அதான் சார் வந்து கேளுங்க.
இல்ல, வந்துட்டு போனவங்க வீட்டுக்கு அவங்க போலீஸ் போயிருக்கு.
சரி இப்போ சார், இப்போ வேற ஒன்றும் இல்லை.
யாருன்னு எப்படி சொல்ல முடியும்? போலீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
ஐயா
நான் தான் எங்கள் டிஎஸ்பி, எனக்கு தெரியாமல் எப்படி தெரியும்?
டிஎஸ்பி உங்க லிமிட்ல உள்ளவங்க
நீங்க போலீஸ்க
இல்லை, அப்படி போக மாட்டாங்க. நீங்கள்
போகாம அவங்க எப்படி சொல்லுவாங்க?
திருவண்டம் தோலா பணம் இவங்கெல்லாம் தெரியும்.
இல்லை, நான் என்ன சொல்லணும்னா, அதை வந்து ஒரு சில விஷயம் அப்படிதான். அதாவது நீங்கள் இல்லைன்னு தான் சார் சொல்லுவீங்க. ஒரு விஷயம் நீங்கள் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க.
சார், நீங்க வேண்டாதீங்க சொல்லாதீங்க. இன்னைக்கு நான் என்
அப்படிதான் உங்களுக்கு
எங்க ஊர்ல உள்ள பசங்களே எங்க வீட்டுக்கு வர
பயலே இழந்துட்டேன்.
சரி.
நான் போலீஸ்காரங்களை நம்பி நம்பியே இன்னைக்கு என் பிள்ளைகளை இழந்துட்டேன்.
பயப்படுதாங்க. காரணம் என்னன்னு கேட்டா போலீஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுதாங்க.
சரி சரி சரி.
போலீஸ்காரங்க எங்களை விரட்டுதாங்க.
சரி, இப்போ வேற ஒன்று சில, அதாவது சட்டம் வந்து தெரியுமா, சட்டம் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் சார் இருக்கணும்.
அந்த ஒரு காரணத்துக்காக எங்க வீட்டுக்கு கூட வர முடியல அப்படின்னு சொல்லுதாங்க.
சட்டம் பொதுவாக தான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணும். அப்போ வந்து இவங்க அந்த பையன் ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டான்னு சொல்லி அந்த குடும்பத்தையே எல்லாரும் போலீஸாக சேர்ந்து விரட்டியிருக்கீங்க. அந்த ஊர்லேயே கிடையாது இவங்க. போயிட்டான் அந்த பையன் நினைக்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல வேலையில் இருந்தவனை கூட்டு கொண்டு ஒரு பெட்டை போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. அது எல்லாத்துக்குமே நடைமுறை தெரியும். கேட்டால் போலீஸ் தாம நான் தப்பிக்கணும், வேறு வழி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி ஒரு இதில் எஃப்ஐஆர் போட்டு அது அந்த இதுக்கு தான் வந்தவன் அந்த பையன். இப்படி உங்களுக்கு. அப்போ மறுபடியும் நீங்கள் வந்து துஷ்டி வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, போகக்கூடாது, நீங்களாம் அங்கே ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி சொல்லுங்கள்?
நாங்கள் அப்படி சொல்ல இருந்தால் நாங்கள் இப்படி வந்து நீங்கள் வரதுக்கு நிற்போமா? நாங்கள் அப்படி நிற்போம் இல்லை.
நான் அப்படி சொல்ல நீங்கள் அப்படி ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
அப்படி அவங்க சொல்கிறத
நான் நிஜம்னா இழப்பு வந்து எங்களுக்கு தான் வந்து தொடர்ந்து அதிகம். நான் வந்து லிஸ்ட்டு கொண்டு வந்திருக்கிறேன். ஏகப்பட்டவர் நாங்கள் இறந்துருக்கோம். இப்படி தான் உங்களுக்கு அப்பாவிகள் இறந்துருக்கோம். தேவர்னு சொன்ன ஒரு, அதாவது தேவர் இவன் இதை தேவனாக பிறந்ததுக்காண்டி நிறைய பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் முதல் கொண்டு என்கிட்ட இருக்குது. இப்படி தான் உங்களுக்கு அவ்வளோத்தையும் நான் கொண்டு தான் வந்திருக்கிறேன். அப்போ வந்து ஒரு சார்பாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கும்போது வைக்கும்போது பெரிய சங்கடமாக இருக்குது பார்த்துக்கோங்க.
ஒரு சார்புன்னு நீங்கள் கேட்டு பாருங்க, நம்மளை பற்றி கேட்டு பாருங்க.
இல்லை மிரட்ட வைக்க
அப்படி எல்லாம் சார்பு இல்லை.
கேட்டு என்னத்தை சார் பார்க்க?
ஒரு சார்புக்கெல்லாம் அப்படி அதுக்கெல்லாம் வழியே கிடையாது.
ஒரு சார்பான இப்போ அவங்க ஃபேமிலி எல்லாரும் இருக்காங்களா இல்லை ஊர் விட்டு விரட்டிட்டீங்களா சொல்லுங்க?
ஐயா, ஒரு ரேஷன் கடையில கூட என்ன சாமான் கூட மாட்டேன்ட்டாங்க போலீஸ்காரங்க.
யாரெல்லாம் சார் அந்த ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், அந்த ரேஷன் கடைக்காரன் ஒருத்தன் வந்து அவனும் இதில் சம்மந்தப்பட்டான்னு சொல்லி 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 சொல்லுதாங்க.
அவனை நேற்று பிடிச்சிருக்காங்க.
அவனை விசாரணைக்கு எடுத்துப்பாங்களா?
அவன் இதுலயே தான் இருந்திருக்கான் சார்.
அவங்க வீடுகளில் அவங்க வீட்டில் இருந்து அவ்வளோ பேரும் சேர்ந்து இவ்வளோ பேரும் நம்ம அவன் இறந்தால் தான் நம்ம வந்து இங்கே சேவிங் பண்ணணும், நான் தாலி இருக்கு நடத்திட்டு இருக்காங்களா?
தாலியா இருக்கணும்.
அப்போ இதெல்லாம் ஏன் சார் வந்து நம்ம எடுக்கலை சொல்லுங்க?
இல்லை, இது எல்லாமே நம்ம அதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம இப்போ நாங்கள் வேணுக்குன்னு அப்படி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, அந்த நம்ம இல்லை, அப்படி இல்லை, நடவடிக்கைகள் நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
இல்லை நீங்கள் பார்த்தா ஒரு சார் அது
நாங்களும் பல தடவை அவர்கிட்ட சொல்லியிருக்கவும் செய்யும். நான் பண்ணிக்கிட்டே வேணால் கேட்டு பாருங்க.
இல்லை சொல்லியிருக்கேன் சார். அது அவேர்னஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதாவது எப்படின்னா யாருமே சாவக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
அந்த முகத்தில் இல்லாமல் அப்படி இல்லை. ம்
செத்தா இப்போ உங்களுக்கு தான் பிரச்சனை, அதுவும் தெரியும் எங்களுக்கு.
இல்லை, அப்படி இல்லை, பிரச்சனைக்கு இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா
நம்ம நல்ல இடத்துல சொல்கிறது தானே தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த மாதிரி நம்ம ஒன்றும் நடக்கூடாது, செய்யக்கூடாது, இவங்க பார்த்துக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறது தவிர, இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, நாங்கள் இவ்வளோ எதுக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம், சரி வருவாங்க, அதெல்லாம் வரத்தான் செய்வாங்க அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம உங்களை பார்த்து நம்ம பேசட்டும், நம்ம கேட்கட்டும் அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கோம். அல்லாமல் நம்ம யாரையும் வரக்கூடாது போகக்கூடாது இல்லை. என்னென்னா நைட்டு வராங்க, யாருன்னு தெரியக்காண்டி இப்போ எல்லா இடத்துலையும் நாங்கள் போலீஸ் போட்டு கேட்டிருப்பாங்க. அதில் அது நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, செக் பண்ணி தான் அனுப்புவாங்க, அதை கேட்டிருப்பாங்க. அதுக்கு இப்போ அவங்க சொல்கிறாங்க, அது அந்த மாதிரி சொல்கிறாங்க, அவ்வளோதான் தவிர வேறு இல்லை.
சரி சார், இது வரைக்கும் நடவடிக்கை எப்படி நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸுன்னு
இல்லை, நான் டிஸ்ட்ரிக்ட், நான் தாழையூத்து டிஎஸ்பி. ஆ ஆ ம்
வேலைத்தீவு.
டிஎஸ்பி
ம் ஆமாம்,
அப்போ நம்ம கமிஷனர் யார்?
இது சிட்டி லிமிட்ல நடந்த பிரச்சனை
இது சிட்டி
சிட்டி லிமிட்.
தான்.
லிமிட்டில் நடந்தது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். ஆ
சிட்டி மாநகராட்சி, அதாவது சார் மாநகராட்சி லிமிட்லேயும் இந்த வருஷம் மட்டும் 7 மர்டர் நடந்திருக்கு. 7 மர்டர் நடந்ததுமே எல்லாமே நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் நடந்த பிரச்சனை தான் மாநகரத்துக்குள்ள நடந்திருக்கு. கோர்ட்டுக்கு உங்களுக்கு சார் எல்லா போலீஸே வந்து இந்த பையனுக்கு வந்து லைஃப் ட்ரெத் இருக்குது, இவனை கொலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி தகவல் ஓசியிலேருந்து டிசி எல்லாருமே தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இருக்குன்னு. அப்பேற்பட்ட பையனை தொடர்ந்து நெருக்கடி பண்ணி நீ கோர்ட்டுக்கு வா, நீ கோர்ட்டில் போய் ரீகால் பண்ணு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 2-3 நாள் போலீஸ் வந்திருக்கு சார்.
அப்படி யார் சொல்லுங்க.
2-3 நாள் வந்திருக்கு போலீஸ். அப்படின்னா
உங்க அப்பா
ஆமாம்,
சிசிடிவி கேமரா தான் மாட்டணும்.
காலையில கூட சொல்லியிருக்காங்க சார், இவன்
சொல்லுங்க.
காலையில் கூட சொன்னேன்.
வேண்டான்னு.
காலை சொல்லி இருக்கிறதா அதுக்கப்புறம் தான் பிரச்சனை நடந்திருக்கு.
இல்ல, என் வீட்டுக்கார்ட்ட காலையில கூட பேசுனாங்க,
நான் வரேன், நான் போக வேண்டாம் அப்படிங்க. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடித்து வர சொன்னாங்க.
இவன் வரவே வேண்டானா.
யார் நாங்கள் சொன்ன பொண்ணு சொன்னாங்க
மணி
அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் நம்பர் இருந்ததுன்னா கொடுங்கன்னா நம்ம
தெரில. ஆ அது அப்படி அந்த மாதிரி.
அது அதை தான் சார் அப்படி சொல்ல
ம்
ஐயா சொல்லுங்க, நீங்க குடுங்க.
போய் தான் சார் அப்படி சொல்லுதாங்களா சார்?
ஆ
இப்போ நான் அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது போலீஸோட டியூட்டி.
அது கரெக்டாக உங்க போலீஸ் டியூட்டி. ஆமா, அது உங்க டியூட்டி நீங்க சொல்லலாம்.
நான் என்ன சொல்ல போலீஸ் டியூட்டி கோர்ட்டில் பாதுகாப்பு கொடுக்கணும் ஐயா.
ஆனா என்ன அவனுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், அவ்வளவு வேற என்ன சொல்லுது.
கோர்ட்டில் வந்து அவன் கோர்ட்டுக்கு வருவான், அவனை கொலை செய்ய போகிறான்னு தெரிஞ்சுக்கும் சார். பல இடங்கள்ல வாகன சோதனைங்கிற பேர்ல எல்லாத்தையும் மறிக்க, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. அந்த கோர்ட்டில் ரெண்டு பக்கம் இருந்து எப்படி ஆயுதத்தோட வருவான்னு தெரிஞ்சு நீங்கள் மறிக்கலாம்லங்கிறேன்.
இல்லை, அது மறைக்கிறது தப்பு இல்லை, இதெல்லாம் பண்ணுவாங்க.
இதை சொல்லுது. அதெல்லாம் நீங்கள் பண்ணாதானே சார், எங்கே சார் பண்ண முடியும்?
கோர்ட்டுக்கு என்ட்ரன்ஸ் வந்து எல்லாம் செக்கப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கோர்ட்டுக்கிட்ட தானே சார் வந்து வெட்டியிருக்கான்.
இல்லை,
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கோர்ட்டு
கொலை பண்ணும்போதே இவர் வண்டிக்கிட்ட தான் காரை விட்டுட்டே போயிருக்கான்ல. உங்க டிஎஸ்பி வண்டி அந்த காரில்.
அது வீடியோ இருக்கு, பார்த்தேன்.
ஆமாம்.
பார்த்தேன்.
என்னத்தையும் சார்
உங்க வண்டி கிடையாது,
மாநகர வண்டி இல்லை இல்லை, அதாவது உங்கள் வண்டி தான், உங்கள் வண்டி சொல்லலை, போலீஸ் வண்டி சொல்கிறான்,
வண்டி தான் எல்லாம் பெரிய தெரிஞ்சிருப்பாங்க. அவன் என்ன டிஎஸ்பி என்ன சொல்கிறாங்களா?
பொதுவா சொல்லுதாங்க.
உங்களை சொல்லதான் போலீஸ் வண்டி.
போலீஸ் வண்டி கோர்ட்டுக்கு போலீஸ் வண்டி என்ன டிஎஸ்பி வண்டி என்னத்தையும்
இல்ல, இத்தனை பேரும் போலீஸ் இருந்திருக்காங்க.
உங்க வண்டினா போலீஸ் வண்டி, அவ்வளவுதான்.
என் பிள்ளைய காப்பாத்தணும்னு ஒரு மனசு வச்சா காப்பாத்திருக்கலாம்ல சார். நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்லை, அதாவது இல்லை, ஒரு நிமிஷம் கேளுங்க.
போலீஸ்காரங்க என்ன என்ன கேள்வி கேட்டீங்க?
அதாவது நம்ம இப்போ என்னென்னா நடந்து போச்சு, நம்ம நாங்கள் நடவடிக்கை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி. நம்ம ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சுன்னு நாங்கள் உங்கள்கிட்ட பதில் சொன்னால் நீங்களும் அதுக்கு பதில் சொல்லி தான் இருப்பீங்க.
போலீஸ்காரன் வீட்டுல வந்து என்ன என்னமெல்லாம் கேள்வி கேட்டிருக்கான்.
நம்ம என்னென்னா இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட நம்ம பேசி நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை செய்கிறோம் அப்படின்னு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் சொல்லுவோம் தவிர ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சுன்னா நீங்களும் 1000 பதில் கேட்கலாம், நாங்களும் அது பதில் சொல்லலாம். நம்ம அப்படி இல்லை, நம்ம 3 4 நாள் வச்சுட்டு அது அப்படிங்கிற நம்ம.
அதுவும் இன்னொரு பங்கு இதே எனக்கு சொல்லிட்டு அவங்க வெளியூர்ல இருக்கவங்க தூக்கிட்டு வரீங்கல்ல, நாளைக்கு அவங்களுக்கு இந்த சம்பவம் நடக்காம பாத்துக்கணும்னு சொல்லுவாரு.
சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன்.
இல்ல இது.
வந்து ரவுடிகள் ஆப்ரேஷன் சொல்லி தேவமாரில் நிறைய பேர் கைது.
எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்றீங்க. அப்படி ரிமாண்ட் பண்ணீங்க ஏன் பசங்களை ரிமாண்ட் பண்ண கொலை சொல்லுதான் நடக்கும்.
அதை கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் அது அதான் நீங்க அதை வந்து நம்மளுக்கு வைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை இல்லையா?
நடக்கல சார். சார் நான் சொன்னேன் ரிமாண்ட் பண்ணலாமா சார்? அதாவது பேச்சு காவலர் திருநெல்வேலி மாவட்டம் வரமுறையான வீட்டுக்குள்ள சூவோடு வர்றது தேவையான பல பேருங்க.
அம்மா வீட்டுல வேற
சார்,
இதெல்லாம் வந்து இது வந்து சார் தான் ஆகணும் தவிர யாரும் பொறுமையா போக முடியாது.
ஒண்ணுமே இல்ல, ஒரு 5 நிமிஷம்
அந்த தாய் ஏதோ சொல்லுங்க.
அவரு சொல்லுங்க யார்
வந்த உடனே அண்ணன் எங்கன்னு கேட்கணும். விட்டு எங்க அம்மா கேட்டு முண்டை பையனை என்னத்துக்கு வளர்க்கலாம், சாவடிக்க வேண்டியதானே இப்ப எஸ்ஐ கேட்டாங்க. அதை நான் உள்ள நின்னு சத்தியமா கேட்டாங்க சார், சத்தியமா கேட்டாங்க.
இப்படி எல்லாம் போலீஸுக்கு நாங்கள் போலீஸ் எல்லாம் மாதிரி
எப்படி சார் அது சொன்னாங்க தெரியுமா?
இல்லை. இப்போ திருப்பி நான் அப்படி சொல்ல முடியாது.
எங்க அம்மாவை இந்த வார்த்தை கேட்கிற பாடி வாங்குங்க, அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு கூட ஆக்ஷன் எடுப்பாங்க.
நம்ம
எங்க அண்ணனை மட்டும் ஒரு நாள் கூட வந்து வீட்டுல இருக்க விடலையே.
இப்போ என்னன்னா அக்கரன்ஸ் பிளேஸ் நம்ம இங்க இல்லை, இவங்க கிட்ட நம்ம அதை அந்த கோரிக்கை நம்ம வைக்க முடியாது.
இவங்க கிட்ட சொல்லலைன்னாலும்
அதுதான் ஒரு சின்ன பிரச்சனை.
சார்?
பாடியை வாங்குங்கன்னு ப்ரெஷர் பண்றாங்க.
அதாவது எப்படின்னா அவங்க சொல்றது, அதாவது எஸ்சிஎஸ்டி இருக்காங்களா, இந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா ரவுடி இறந்தாலும் அவங்க மேல 10-20 வழக்கு இருந்தாலுமே அவங்களுக்கு அரசாங்கம் ஒரு 7-8 லட்ச ரூபாய் பணம் கொடுக்கு. அந்த பணத்தை அவங்க கூலிப்படைக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கூலிப்படை கொடுத்தா திருப்பி இது நடக்கும். இந்த சம்பவங்களே இந்த அரசை வந்து என்கரேஜ் பண்ணுது.
இல்லை, அது நம்ம
இறந்துட்டாங்கன்னா அதை கொடுத்து வந்து அதை அப்ப இந்த பணத்தை இப்போ பதிலுக்கு பதில் வெட்டிட்டாங்கல்ல, அந்த பணத்தை அப்போ ரிகவர் பண்ணணும்ல. அவங்ககிட்ட இருந்து 8 லட்ச ரூபாய் பணம் வாங்குறாங்கல்ல, அந்த பணத்தை அப்படி கூலிப்படை கொடுக்காங்க.
ரெவன்யூ
அப்போ கூலிப்படை அப்போ இப்படி வந்து ஒரு அதாவது எப்படின்னா கொலை நடக்கிறது அந்த சமூகத்தில் இறந்தவங்க மேல நான் வருத்தப்படுறேன். நான் வந்த உடனே அந்த அம்மா கூட சத்தம் போட்டேன், நீ ஏம்மா பிள்ளைய வந்து ஒழுங்கா வளர்க்கல, உன் பிள்ளை எதுக்குமா போய் வெட்டினா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து சட்டம் வந்து சமூக நீதி அரசு, நாங்கெல்லாம் சமாதானமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமான அரசு அப்படின்னா அது எப்படி குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் ஒரு எல்லா விஷயங்களும் ஒரு பெயில் போட்டால் கூட அவங்களுக்கு அந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டில் அவங்களுக்கு கேட்டுட்டு தான் இங்கே பெயில் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாமே எம்பிசி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது சார். பிசி எம்பிசி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வருத்தம் இது அந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டால. ஏன்னா இது மோசமான நிகழ்வு. இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட் மெனக்கெட்டு பணத்தை கொடுத்து வெட்ட சொல்லுது. அப்போ கவர்மெண்ட் தான் நினைப்பாங்க, அப்போ பணம் கொடுக்கலாமா அப்படி? அப்போ இப்போ வந்து அவங்களே திருப்பி பண்ணிட்டாங்களா, அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுங்க, அந்த பணத்தை அவங்க ரிட்டர்ன் கொடுக்கட்டும். அந்த ரேஷன் கடையில் சார் ஒருத்தன் வந்து ரொம்ப பண்ணியிருக்கான். ரேஷன் கடைக்காரன் உன் மவன் எப்போ உன் மவன் இந்த உன் பையன் இந்த நேரம் செத்துருவான் வச்சிருவான் நிறைய வார்த்தை விட்டுருக்கான். ஆமா, ரேஷன் கடைக்காரன் அவனை விட மாட்டாங்க. அவனை ரிமாண்ட் பண்ண சொல்லுங்க சார். ஏன் லேடியா?
லேடிஸ் ஆவா ரேஷன் கடைக்கு அவ வேலைக்கு ஆகாது. அவ நோட்டங்கள் பூரா பாக்குது.
அவளும் சேல்ஸ் பையன் வந்து சேல்ஸ் பண்ணான்.
பையனை விட்டு முதல்ல பச்சை சட்டை
பையன் சேல்ஸ் பண்ணிருந்திருக்கான். அந்த பொம்பளை தான் கணக்காளர். ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு செஞ்சாங்க.
ரேஷன் கடைக்கு எங்களுக்கு வந்து கடைக்கு ஆகாது. அவ வேலையை விட்டு
ஃபர்ஸ்ட் ரிமாண்ட் ஆயிருக்காங்களே.
அவன் இடம் போட்டுட்டு இருந்தான் உள்ள.
எங்க வீட்டுல வந்து வாரத்துக்கு 2 முறை போட்டோ எடுத்துட்டு போயிருக்கீங்க. ரேஷன் கடையில உள்ளவங்க வந்து தாழ்த்த அந்த ஜாதியில உள்ளவங்க தெரிஞ்சு நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க. அதை யாருமே கண்டுக்கல சார். அவங்க ஊர்ல உள்ளவங்க எங்க ஊர்ல வச்சுட்டு எப்படின்னா எங்க ஊர் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடணும்னு நினைச்சிட்டீங்களான்னு கூட எங்களுக்கு தெரியல. இதுவும் தாழையத்துல எங்களை இருக்க விடல. அங்கேயுமே இருக்காதீங்க, தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிருங்க அளவுக்கு வந்து சொன்னீங்க.
வரக்கூடாது. அந்த பையன் ரேஷன் கடை வந்து நோட்டம் பார்த்தே நான் வெட்டினது. இந்த பச்சை சட்டை போட்டோம் வந்து
கேட்டுருவோம் சார், அதை என்னன்னு கேட்டு சொல்கிறேன்
கேளுங்க சார், அதை கேளுங்க. அப்புறம்
சார் வணக்கம் சார். இல்லை சார், அந்த நம்ம தாசில்தாரை பார்க்கலாமா சார்? அங்கே வந்தால்
கொண்டவங்களுக்கு சட்ட ரீதியாக ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் வாங்கி கொடுங்க. அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுதோம். புரியுதா உங்களுக்கு? வழக்கறிஞர்களை வச்சு நம்ம சப்போர்ட் பண்ணுதோம். இனிமே அப்படி தான் நீங்கள் நினைக்கணும். ஏன்னா மேலும் மேலும் இந்த குடும்பத்தை காப்பாற்ற நீ மட்டும் தான் இருக்கிறேன்.
பெயில வெளியே வராத அளவுக்கு நம்ம இது சார்பாக
பெயில வெளியே வராத அளவுக்கு நாங்கள் என்ட்ரி பெட்டிஷன் போட்டுட்டே இருப்போம். உங்களை வச்சு போட்டுட்டே இருப்போம். வக்கீல் சப்போர்ட் பண்ணுதோம். மற்றபடி நம்ம வந்து ஆயுதம் எடுத்தால் தான் அது தீர்வு இது தீர்வு நினைச்சுன்னு சமுதாயம் அழிஞ்சிரும். நாங்கள் எல்லாரும் வந்து உங்களுக்காண்டி நிற்கும். புரியுதா உங்களுக்கு? சட்ட ரீதியாக உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இது மாதிரி ஒரு இழப்பு இனிமேல் பழிக்கு பழி அந்த எண்ணம் வேண்டாங்கிறேன். பழிக்கு பழி எண்ணம் இருக்கக்கூடாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. என்ன இதை நீட்டாக இருந்து அந்த பையனுக்கு அந்த கொலை பண்ணலாம், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க தட்டி சப்போர்ட் பண்ணும். என்ன நீங்கள் அதுதான் ஒரு ஒரு வெட்டுறது வந்து ஈஸிமா. அவன் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவன் சிறையில் கிடந்தாதான் வெளியே இருந்து புரண்டு பிள்ளையை பார்க்க முடியாம அவன் ஜெயிலில் கிடந்தா மட்டும்தான் அதுதான் தண்டனை, பெரிய தண்டனை. வெட்டினா ஒரு செகண்ட்ல உயிர் போயிருமே, ஒரு செகண்ட்ல உயிர் போயிருமே, அவ்வளவுதானே. அதனால அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா
அவங்க குடும்பத்துக்கு கவர்மெண்ட் 10 லட்சம் கொடுக்கும், வேலை கொடுக்கும், இதான் நடக்கும்.
நினைச்சீங்கன்னா மறுபடியும் அவங்க தான் போவோம். அதை மனசுல வச்சுக்கோங்க. அருவாக்கத்தை எடுக்கக்கூடாதியா, எதுவுமே நினைக்க கூடாது. என்ன பழிவாங்க என்ன இருக்கக்கூடாது.
6 மாசத்துல ஹைகோர்ட் கேஸ் முடிக்கிற மாதிரி ஹைகோர்ட்
ஆர்டர் வாங்கி அவன் தண்டனை வாங்கி கொடுக்கும். புரியுதா? தண்டனை வாங்கி கொடுக்கணும். நானே வேற அவங்க சொன்ன எங்க சொன்ன பேசுறவங்க கரெக்டா இருக்கக்கூடாது. என்ன
கவர்மெண்ட் வேலை பார்க்க கூடாது.
அது மாதிரி இவன் மேல பிட்டப் கேஸுங்கிறது போடக்கூடாது.
அதை நான் அதாவது எப்படின்னா பிட்டப் கேஸ் போடுவாங்களா?
இல்ல,
நான் பேசிருந்தேன்.
யார் மேல அப்படி இது பண்ற மாதிரி இருக்காங்க சொல்லுங்க. அண்ணன் மேல. சரி, அது நம்ம
நான் கமிஷனர் இப்ப கமிஷனர் எஸ்பி எல்லாத்தையும் புரியுதா உங்களுக்கு? யார் மேல யாரையும் உங்களை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்கம்மா. என்ன உங்களை யாரும் தொந்தரவு பண்ண வந்து தவறு நம்ம பையன் மேலேயும் இருக்குங்கிற போய் தான் இவ்வளவு பொறுமையா வந்து இருக்கிறோம். இல்லைன்னா இன்னைக்கு டோட்டல் தமிழ்நாடு ஸ்ட்ரைக் ஆயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு விட்டுருக்க மாட்டோம். அவர் உங்க பையன் மேலேயும் இருக்குங்கிற ஒரு காரணம் தாண்டி தான் அநியாயமா ஒரு கொலை நடந்துட்டேன்னு சொல்லிட்டு இறங்கி அடுத்த இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு தான் இதை கையில் எடுத்து நடத்துறோம். புரியுதாமா? அதனால எல்லாரும் எங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும். சட்டத்தை மாதிரி தான் மதிக்கணும். என்ன அது சட்டப்படி நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதில் மாற்றிக்கிட்டே இல்லை. யார் வன்முறையான சமுதாயம் சொல்லி அரசாங்கம் தெரியட்டும்.
அன்னைக்கு அதை
வச்சிருக்க லிஸ்ட் அவ்வளவு பேர் கிட்டத்தட்ட 20 பேர் கிட்ட செத்து இருக்காங்க. எந்த கேஸ்
அவனை அன்னைக்கு
அன்னைக்கு காலை அவனை உடைச்சி எங்க வளநாட்டு மலையில கூட்டு போய் கருப்பு துணியை கட்டி காலை இரும்பு கம்பி வச்சு இப்ப அவங்க காலை நொடிக்கல.
இதுல வந்து.